Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா? எஸ், இந்தியா சீரிஸ் தோத்துட்டாங்க ஆஸ்திரேலியாவில். ஆஸ்திரேலியா ரெண்டு விக்கெட்டில் ஜெயிச்சிட்டாங்க. ஆமாம், second one day at Adelaide. Adelaide பொதுவாகவே பேட்டிங் ஃப்ரெண்ட்லி, போலருக்கு கரெக்டான ஏரியாவில் நீங்கள் பிச் பண்ணிங்கன்னா it will definitely help. Perth மாதிரிலாம் கிடையாது. பர்த்தெல்லாம் உங்களுக்கு பவுன்சி விக்கெட். அந்த மேட்ச் பார்த்தீங்க, ஃபஸ்ட்டு மேட்சை நம்ம தோத்துட்டோம். அது டிஎல்எஸ் மெத்தடு நிறைய ஃபேன்ஸ் நீங்களே போட்டிருந்தீங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ இது நல்ல மெத்தடு தானே இது. ஃபுல் ஃபிஃப்டி ஓவர்ஸ் டாஸ் ஜெயிச்சு ஃபீல்டிங் எடுத்துக்கிட்டாங்க. இந்தியாவால் two sixty four for nine fifty overs அவ்வளோதான் அடிக்க முடியுது. இப்போல்லாம் ஃபிஃப்டி ஓவரில் நானூறுலாம் அடிக்கிறாங்க. பேட் குமின்ஸ் கிடையாது. இன்எக்ஸ்பீரியன்ஸ் பேட்டிங் லைன் பேர் ஆஸ்திரேலியாட்ட. Matthew Short, Renshaw, Cooper, Mitchell Owen இவங்களாம் அன்னோன் கமாடிட்டி. கொஞ்சம் நீங்கள் வந்து பிக் பேஷ் அங்கங்கே பார்த்துருப்போமே தவிர இது வரைக்கும் அவங்களுக்கு ஏன் சான்ஸ் கிடைக்கலன்னா உங்களுக்கு ஸ்டீவ் ஸ்மித்து, வார்னரு, லபுஷனு, மேக்ஸ்வெல், ஸ்டோனிஸு இவங்களாம் இருந்தனால இவங்களுக்கு சான்ஸ் கிடைக்கல. இப்போது ரெகுலராக இவங்க தான் விளாட்றாங்க. இவங்களை கூட அவங்களால அவுட் பண்ண முடியல. Rohit Sharma seventy three, Shreyas Iyer sixty one, Axar Patel forty four. Gill ஒம்பதில் அவுட் ஆகிட்டாரு, கோலியும் ஜீரோவில் அவுட் ஆகிட்டார். ஃபெயில். கோலி விராட் கோலியோட second consecutive duck in his one day international. லைஃப்லேயே தான் ஃபஸ்ட் டைம் ஒன் டே இன்டர்நேஷனலில் கன்சிக்யூட்டிவாக ரெண்டு டக் எடுக்கிறது. ஃபஸ்ட்டு டக்கு வந்து பர்த்தில் எட்டு பாலில், இதில் அடியில் இல்லை நாலு பாலில். அது வேறு க்ரௌடில் என்னமோ சொல்லி ஒரு வேறு தப்பான ஏதோ கெஸ்டர் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டுங்க. அது என்னன்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள் அது என்னென்னு. சில கேள்விகள் எனக்கு ஸ்ட்ரைட்டாகவே இருக்குது, கௌதம் கம்பீரே கேட்டுறேன்னா உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்களும் பதில் சொல்லுங்கள். அக்சர் பட்டேல் கேஎல் ராகுலுக்கு மேலே பேட்டிங் வராரு ஏன்? சம்டைம் கேஎல் ராகுல் ஓப்பனராகவே நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம், ஒன் டவுன் யூஸ் பண்ணியிருக்கோம், நம்பர் ஃபோர் யூஸ் பண்ணியிருக்கோம். சரி, ஃபஸ்ட்டு ஃபீல்டிங்னாலும் டயர்டாக இருப்பார் விக்கெட் கீப்பர், பேட்டிங் பண்ண லேட்டாக வராங்கன்னு ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் இருக்குது. ஃபஸ்ட்டு பேட்டிங் வர டாப் டூ அவுட் ஆகிட்டாங்க எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர். அக்சர் பட்டேல் தான் ஃபார்ட்டி ஃபோர் அடிச்சாரு சார், அடிச்சாரு. பட் கேஎல் ராகுல் அந்த இடத்துல வந்து எயிட்டி அடிச்சிருக்கலாமே. பிளானிங் அங்கே சரியில்லை, எதுக்காக அக்சர் வராரு? சரி அதை விடுங்க. நிதிஷ் ரெட்டிக்கு மேலே வாஷிங்டன் சுந்தர் வராரு, அது என்ன? ஒன்று லெஃப்ட் ரைட்டு லெஃப்ட் ரைட்டு எத்தனை நாள் தான் சொல்லிட்டு இருப்பீங்க லெஃப்ட் ரைட்டு லெஃப்ட் ரைட்டுன்னு? தோத்துட்டே தானே இருக்காங்க கண்டினியூஸாக. நிதிஷ் ரெட்டி யார்? இன்னொரு நெக்ஸ்ட் கேள்வி, நிதிஷ் ரெட்டியோட ரோல் என்ன? ஒரு பேட்ஸ்மேனா போலரா ஆல்ரவுண்டர்? மீங்க எதுலையாவது ஒன்றில் ஸ்ட்ராங்காக இருக்கணும்ல ஆல்ரவுண்டர்னா. ஆல்ரவுண்டர்னா என்ன? பேட்டிங்காலும் டீம் உள்ள விளையாட முடியும், போலராலும் டீம் உள்ள விளையாட முடியும். கபில் தேவ், ஜடேஜா இப்போ கேட்டிங்கன்னா அவங்க தான் பியூர் ஆல்ரவுண்டர்ஸ். ஸோ இவர் அது ஓகே, ஒரு பேட்ஸ்மேனே வச்சுப்போமா, அப்புறம் ஏன் நம்பர் எயிட்டில் அனுப்புறீங்க அவரை? எட்டு ரன் தான் எடுத்தார், அதனால எட்டில் அனுப்பிச்சாங்களோ? ரைட்டு. சரி, போலர்னே வச்சுப்போமா, அவர் மெயின் ஜாப் போலர் சார் அப்படின்னா பத்து ஓவர் கோட்டாவில் ஏன் மூணே மூணு ஓவர் போட்டார்? அதுக்கு பதில் சொல்லுங்கள். ஸோ நீங்கள் வந்து குல்தீப் யாதவ் ஏன் விளையாட வைக்கல? Wicket taking bowler man, left arm China man, யாராக இருந்தாலுமே அதை ரீட் பண்ணுறது கஷ்டமாகும். பொதுவாகவே leg spinner leg spinner might be expensive, but they're wicket taker. One டேல முக்கியம் இல்லையா? ஆடம் சாம்பா எடுத்து காமிச்சிட்டார்ல, இதே பிச்சில் அவங்களுக்கு ஆடம் சாம்பா நாலு விக்கெட் எடுத்துட்டாரு. ஸோ அவரால் எடுக்கும் போது இவரால் எடுத்துருக்க முடியல. அப்போ பிட்ஸ் அண்ட் பீசஸ் பிளேயர் வச்சிருந்தா இப்படி தான் பேட்டிங் லைனை எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன் நைன் நல்ல வேலை பதினோரு பிளேயர் தான், பதினஞ்சு பேர் விளையாடுனா பதிமூணு ஆல்ரவுண்டர்னு சொல்லிட்டு குட்டி குட்டி பிளேயர் வச்சிருப்பாங்க பேருக்கு. இப்படி நீங்கள் இப்போ இதுலேயே தப்பாக பும்ரா வேற இல்லை, bowling as it is weak attack. Third wicket partnership நூற்றி பதினெட்டு ரன் ரோஹித் சர்மாவும் ஸ்ரேயஸ் ஐயர், அதனால ரெஸ்பெக்டபுளாக போச்சு. அடுத்த ஹையஸ்ட் பார்ட்னர்ஷிப் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் விக்கெட் வாஷிங்டன் சுந்தரன் அக்சர் பட்டேல். இவங்க ரெண்டு பேரோட மெயின் ஜாப் வந்து போலிங், ஆனால் பேட்டிங்கில் தான் இவங்க காப்பாற்றுறாங்க. முப்பத்தொம்போது ரன், இதுதான் பேட்டிங் லட்சணம். ஜாம்பா என்ன பிரில்லியன்ட் போலிங். நிதிஷ் ரெட்டி ஸ்டம்புடு. ஆமாம், க்ரீஸ் எங்கே இருக்குன்னே கூட தெரில. எட்டு ரன்ல அவுட் ஆயிட்டார். ஜாம்பா அவுட் பண்ணாலும் ஒரு டெய்லண்டர் மட்டும் அவுட்டுன்னு நினைக்காதீங்க. அவர் அவுட் பண்ணது ஸ்ரேயஸ் ஐயர், அக்சர் பட்டேல், கே எல் ராகுல், நிதிஷ், இந்த சோ கால்டு பேட்ஸ்மேன் நிதிஷ், இந்த நாலு பேர் அவர் தான் அவுட் பண்ணார். ஹேசல்வுட் ஒரு ரெண்டை குவைட்டாக வச்சார், அவங்ககிட்ட விக்கெட் கொடுக்கல. பட் ஒரு எண்டில் குவைட்டாக வச்சதுனால இங்கே they had to go for runs. Zampa அடிக்க போகும்போது நேச்சுரலி லெக் ஸ்பின்னர் ஒரு மிஸ் ஹிட் அடிச்சா ஆச்சுனாலே போதும், அது டீப் லாங் ஆனோ இல்லை டீப் ஸ்கொயர் லெக் டீப் மிட் விக்கெட்டில் கேட்ச் அவுட் ஆகிடுவீங்க. Hazlewood ten overs two maiden twenty nine run zero wicket. பத்து ஓவரில் இருபத்தொம்போது ரன் தான் கொடுக்குறாங்க. ஏன்னா ஒரு ஓவரில் இருபத்தொம்போது அடிக்கிறாங்க ஐபிஎல்ல. எனிவே விக்கெட் இல்லை. இந்தியா பவர் பிளேல டுவெண்ட்டி நைன் ஃபார் டூ, பத்து ஓவர் இது பவர் பிளே. ஸோ இப்படி இருந்தால் எங்கே ஜெயிக்க முடியும்? அதே மாதிரி ஜேவியர் பேட்லெட், அவர் ஒரு அன்னோன் கமாடிட்டி தான் போலிங்கை பொறுத்தவர். அவர் ஒரு மூணு விக்கெட் எடுத்துகிட்டு போயிட்டார். அண்ட் ஆஸ்திரேலியா சேஸ் பண்ணும்போது மேத்யூ ஷார்ட் எழுபத்தி நாலு, கூப்பர் கோன்லி, இவரை பற்றி நான் ஃபஸ்ட்டு ப்ரிவியூலேயே சொன்னேன், very good player, under twenty டூவில் இவர் கேப்டனாக அவர் போனார்னு. Not out lefty sixty one. அப்புறம் ஓ ஒன் ஒரு பிளேயர், அவர் ஒரு முப்பத்தாறு run. Power play forty two for one. இவங்களுக்கும் வந்து தேர்ட் விக்கெட் ஐம்பத்தஞ்சு ரன்னும், sixth wicket partnership fifty nine runs ஆஸ்திரேலியாவுக்கு. அது இந்த ரெண்டு தான் பெரிய பார்ட்னர்ஷிப்னா. Hundred eighty seven for five Australia. நம்மகிட்ட போலர் இல்லை, விக்கெட் டேக்கிங் எபிலிட்டி உள்ள போலரில் க்ளீன் அப் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறமா எண்பது ரன் எடுத்திருக்காங்கன்னா பாருங்கள், ஒன் எயிட்டி செவன் ஃபார் ஃபைவ்லேருந்து we couldn't get them out. Arshdeep Singh, Harshit Rana, Washington Sundar, இந்த மூணு பேர் ஆளுக்கு ரெண்டு விக்கெட் எடுத்தாங்க, அவ்வளோதான். ஜடேஜா வேற ஏற்கனவே இல்லை, லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர். சில ரெக்கார்டு சொல்லிட்டோமே, என்ன எப்போ பார்த்தாலும் நெகட்டிவாக பேசுகிறேன்றீங்களே. Rohit Sharma first by Indian batsman to score thousand runs in Australia, one டேல சொல்கிறேன். விராட் கோலி ரெக்கார்டே உடச்சிட்டாரு. அப்படியே அப்படின்னா உடச்சாரு நீங்கள். விராட் கோலி தான் இதுக்கு முன்னாடி எட்நூற்றி ரெண்டு ரன் இருந்தது, எயிட் ஹண்ட்ரட் டூ ரன்ஸ் இருபது மேட்சில் average of forty four point fifty five. இப்போ ரோஹித் சர்மா வந்து இருபத்தோரு மேட்சில் அடிச்சிட்டாரு, average of fifty five point seventy seven against Australia in Australia in one day international. Okay, மூணாவது யாரு கேட்பீங்க? டெண்டுல்கர் எழுநூற்றி நாற்பது இருபத்தஞ்சு மேட்சில். ஆமாம், இதுக்கு முன்னாடி பல காலத்துக்கு முன்னாடின்னு வச்சுங்களேன். நாலாவது எம்எஸ் தோனி. சொன்ன போயிட்டே இருக்கணும், அஞ்சு ஆறு ஏழுன்னு அதை விட்டுருவான். அவங்க சைடில் யார் ஆயிரம் ரன் இந்தியாவுக்கு எதிராக அடிச்சாருன்னா யாரும் அடிக்கலான்னா ஹையஸ்ட் வந்து ஸ்டீவ் ஸ்மித், அவர் ரிட்டையர் போயிட்டார். ரைட், விராட் கோலி இதுக்கு முன்னாடி ரெண்டு கன்சிக்யூட்டிவ் டக்கு அவுட் ஆனதில் ஒரிங் ஃபேக்டர் தான், மேபி டைம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். டாட்டா பாய் பாய் சொல்கிறதுக்கு. ஈசால் கப் நம்ம கப்பும் ஜெயிச்சாச்சு, சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஜெயிச்சாச்சு, போன வருஷம் டி டுவெண்ட்டி யூஎஸ்ஏல போய் டிராஃபி பீச்சில் ஜெயிச்சு, இன்னும் என்ன இருக்குது அச்சீவ் பண்ணுறதுக்கு? Time to go I think. Anyway run out வேறு ரோஹித் சர்மா ஃபஸ்ட்டு மூணாவது ஓவர்லேயே ரன் அவுட் வேண்டியது. அவர் ஃபஸ்ட் டைம் பார்க்குற அவ்வளோ பெரிய டைவ் அடிச்சார் ஆறு அடிக்கு. ஏன்னா பேக்வர்ட் பாயிண்டில் ஷார்ட் விளாண்டார் சுப்மன் கில்லு, பாதி தூரம் ஓட்டார் ரோஹித். பொதுவாக இவ்வளோ ஆக்டிவாக இருக்கவே மாட்டார் ரோஹித். டுடே அவருக்கு தெரியுது நம்ம டே நீங்கள் நம்ம ஸ்கோர் பண்ணலன்னா நம்மளும் வெளில உட்காந்துருவோம் பேருக்கு அப்படின்ட்டு அவர் பர்ஃபார்ம் மூணாவது ஓவரில் அதில். ஸோ சிங்கிள் எடுக்க போனார், பாதி பிச்சில் போட்டு திப்புன்னு ஓடி வந்தார் மைக்கேல் ஓவன். அவர் அவர் பால் எடுத்து அடிச்சார் பாருங்க, டேரக்ட் ஹிட்டு, ஜடேஜா மாதிரி டேரக்ட் ஹிட்டு தான், பட் கரெக்டான நேரத்தில் ஜம்ப் பண்ணிட்டாரு, எஸ்கேப்பு, ஜஸ்ட் எஸ்கேப்பு ரோஹித் சர்மா. அதுக்கப்புறமா ஒரு வாட்டி ஸ்ரேயஸ் ஐயர் இவரும் ரன் எடுக்க சிங்கிள் எடுக்கிறதுக்கு ஓடினார் ரோஹித் சர்மா, அவர் வரல. ஸ்ரேயஸ் ஐயர் மைக்கில் வேறு பிடிச்சிட்டாங்க. அது ஸ்டம்ப் மைக் ஒன்று இருக்குல்ல, அதில் வேறு கேட்குது கியூ நை ஆயா ஓ நை ஆயான்னு. அது ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆர்குமெண்ட்டு. ஐ மீன் ரோஹித் சர்மா பார்த்துலாம் கேள்வி கேட்குற அளவுக்கு ஆயிடுச்சு எல்லாம். எனிவே அது ஒன்று நடுவில் நடந்தது. அன்ஃபோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணிருக்கலாம். ரைட், கில்லுக்கு எதுவும் ரெக்கார்டு இல்லையாப்பா அப்படின்னு அதை சொல்கிற ஒரு ரெக்கார்டு. இந்தியா கேப்டன் இருக்காங்களா ஒன் டேல, ஃபஸ்ட்டு ரெண்டு ஒன் டே ஆஸ் அ கேப்டனாக ரெண்டு மேட்ச்சு தோத்ததில் இவர் ஆறாவது ஆள். ஆமாம், இவர் கேப்டன் இப்போ தானே ஆகுனாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் டே தோத்தாரு பர்த்தில், செகண்ட் ஒன் டே இன்னைக்கு தோத்துட்டாரு அடிலைட்டில். சரி, இவர் ஆறாவது. இதுக்கு முன்னாடி இருந்த அந்த அஞ்சு யாருப்பா சொல்லு கொஞ்சம் பார்ப்போங்க சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து அஜித் வடேக்கர். இவரை நிறைய பேர் உங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்காது, பட் தெரிஞ்சவங்களும் இருப்பாங்க. அடுத்தது பார்த்தா திலீப் வெங்சர்கார். ஆமாம், அப்புறம் நம்ம சீக்கா ஸ்ரீகாந்த் சேனல்லாம் வச்சுருக்காரு, அவர் தான். அவர் கேப்டனாக ஃபஸ்ட்டு ரெண்டு ஒன் டே தோத்துட்டாரு. அப்புறம் அசுருதீன் யா முகமது, அவரு ஃபர்ஸ்ட் ரெண்டு. இப்போ ரீசெண்ட்டு பார்க்கணுன்னா கேஎல் ராகுல், அவர் விளையாண்ட ஃபஸ்ட்டு ரெண்டு team one day as a கேப்டனாக டீம் தோத்துருச்சு. இப்போ கில்லு சிக்ஸ்த்து. இதுதான் கில்லோட ரெக்கார்டு. ஒம்பது ரன் நினைக்கிறேன், சாரி ஒரு ரன் கம்மியாக சொல்லிட்டேன். ம் right, ninety one short of hundred சொல்லலாமா கில்லு? எனிவே ஜெஷ்வால் இருக்காரு, ஏன் அவரை விளையாட வைக்கல? I don't know. Is a very good batter. அதே மாதிரி குல்தீப் யாதவ் உட்காந்துருக்காரு, அவரை நீங்கள் விளையாட வைக்கல. Bits and pieces Washington Sundar, Nitish Reddy, இந்த மூணு பேர் சேர்ந்து இப்போ ஏன்னா முப்பது ஓவர் போனால் எத்தனை ஓவர் போட்டாங்கன்னு எனக்கே தெரியல. ஸோ ஜடேஜா இல்லாதப்போ நீங்கள் கண்டிப்பாக குல்தீப் யாதவ் விளையாடணும். அடுத்த மேட்ச்சில் கண்டிப்பாக விளையாடுவார். நான் ப்ரிவியூலேயே சொன்னேன், இவர் விளையாட வைக்க மாட்டார் பாருங்க. ஜிஜி ஆமாம், சிட்னியில் கண்டிப்பாக விளையாடுவார். Bowler friendly, spinner friendly, not only bowler bowler fast பவுலருக்குலாம் help பண்ணுது, ஸ்பின்னருக்கு தான் ஹெல்ப் பண்ணும். பாப்போம் அங்கேயானு விளையாடுறாரு சனிக்கிழமை அந்த மேட்ச். எனிவே சீரீஸ் தோத்துட்டோம், பார்க்கல போக போக என்ன ஆகுதுன்னு. ரைட், நீங்கள் பார்த்தீங்களா என்ன நினைக்கிறீங்க? எங்கே தோத்தோம், யார் இருந்திருக்கணும், உடனே கெய்க்வாட் இருந்திருக்கணும்னு சொல்லாதீங்க. எனிவே அப்டேட் பண்ணிட்டு give your valuable comment. பொறுப்பு பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.